கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்றே குலம், ஒருவனே தேவன். ஆம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27இல் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பரிசுத்த வேதாகமத்தை நம்புகிற விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நம்மை உண்டாக்கினவர் தேவன் என்றும் அவர் உண்டாக்கினதில் அவரின் சாயலாகவே உண்டாக்கப்பட்டவர்கள் மனிதர்களே. ஒன்றே குலம், அது மனித குலம். ஒருவனே தேவன், அவரே நம்மை உண்டாக்கினார். மட்டுமல்ல, அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடம் வரும் எவரையும் புறம்பே தள்ளுவதில்லை என்றால் அவர் நம்மை வெறுக்கிறவர் அல்ல, நம்மை அவரோடு சேர்த்து கொள்ளுகிறவர் என்பதே சரியானது. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலிருந்து கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலை முதல் முறை பார்க்கிறவராக இருப்பீர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய பதிவுகளை தவறாமல் பார்ப்பதற்கு அது உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எதுவரைக்கும் துக்கம் கொண்டாடி கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்திற்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். அதற்கு சவுல், நான் எப்படி போவேன்? சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ ஒரு காளையை கையோடு கொண்டு போய் கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி ஈசாயை பலி விருந்துக்கு அழைப்பாயாக. அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் கொம்பை தைலத்தால் நிரப்பிக்கொண்டு ஒரு காளையை கையோடே அழைத்து கொண்டு பெத்லகேமுக்குள் போனான். தீர்க்கதரிசி சாமுவேல் பெத்லகேம் நகருக்குள் நுழையும் போது அவ்வூரின் மூப்பர்கள் குதூகலத்தோடு, தேவ மனுஷர் நம் நகருக்குள் வந்தார் என்று சாமுவேலுக்கு எதிர்கொண்டு வந்து, நீங்கள் எங்களிடம் வந்தது சமாதானமா என்று கேட்டார்கள். அதற்கு சாமுவேல், ஆம், உங்களுக்கு சமாதானம்தான் என்றான். கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு என்னோடே கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான். கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தை சாமுவேலின் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அது என்ன என்றால், ஈசாயின் மகனில் ஒருவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நான் சொல்பவனை நீ அபிஷேகம் பண்ணு என்பதே. சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு செல்கிறான். நலம் விசாரித்து கொண்டார்கள். சாமுவேலிற்கோ கர்த்தர் தெரிந்து கொண்ட மகனை பார்ப்பதற்காக மிகுந்த ஆவலோடு இருக்கிறான். ஈசாய் தன் பிள்ளைகளை இன்னும் அறிமுகப்படுத்தவில்லை. பிறகு ஈசாயின் மகன் எலியாபை பார்த்த உடனே சாமுவேல், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவனாக இருக்கும் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன் என்றார். கர்த்தர் சாமுவேலுக்கு சொன்னதாவது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேல் கண்களுக்கு படும்படி நடந்து போனான். அபினதாபையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். மூன்றாவதாக சம்மாவை கடந்து போக பண்ணினான். சாமுவேல் சம்மாவையும் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். இப்படியாக ஈசாய் தன் குமாரரில் 7 பேரை சாமுவேலுக்கு முன்பாக நடந்து போகும்படி பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் வரை நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். ஈசாய் தன்னுடைய ஆட்களில் ஒருவனை அனுப்பி தாவீதை அழைத்து வரும்படி சொல்லியிருந்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆம், கர்த்தர் மாறாதவர், அவர் வாக்கும் மாறாதது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் தேவன் மனுஷனுடைய இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார்.
இன்றும் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறார். இன்று மட்டுமல்ல, இன்னும் இந்த பூமி இருக்கிற வரையில் இந்த பூமியில் வாழ்கிற மனிதர்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் அவரே. கடந்த பதிவில் பார்த்தோம், சாமுவேல் சவுலை நோக்கி, கர்த்தர் இன்று உம்மிடத்தில் இருந்த இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் என்று நாம் கவனித்தோம். நம்முடைய தேவன் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர். ஆம், நம்முடைய தேவன் தாவீதின் குணநலன்களை அறிந்தவராய் இருந்தார். அது என்ன என்று பார்க்கும் பொழுது, தாவீது தன்னுடைய தந்தையின் ஆடுகளை மேய்த்தான். அவனிடம் தைரியமும் வீரமும் இருந்தது. தாவீது திறமை உள்ளவனாக இருந்தான், இசை கலைஞனாகவும் மட்டுமல்ல, செய்கிற வேலையிலே அர்ப்பணம் இருந்தது, தியாக உணர்வு இருந்தது, நேர்மை, பொறுமை, சேவை மனப்பான்மை, தெய்வீக நம்பிக்கை, இவை அனைத்தையும் தேவன் பார்த்தார். கர்த்தருடைய பார்வைக்கு தாவீது உத்தமனாய் இருந்தபடியினால் சாமுவேலிடம் சொல்லி அவனுக்கு அபிஷேகமும் செய்ய வைத்தார். தாவீது தன்னுடைய குடும்பத்தில் இளைய மகனாக இருந்த போதிலும் இளைய மகன் என்கின்ற சலுகை எதுவும் இல்லாமல் மற்ற எல்லா சகோதரரை காட்டிலும் இவனுக்கு மட்டும் ஆடு மேய்க்கிற வேலையை கொடுத்திருக்கிறது சற்றே யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன் இதை சொல்ல தோன்றுகிறது என்றால், யாக்கோபின் கடைசி மகன் பென்யமீன் எப்பொழுதுமே தந்தையோடு இருந்தான். தன்னுடைய தந்தையாகிய யாக்கோபை விட்டு ஒரு நாளும் பிரிந்தது இல்லை என்று கவனிக்கின்றோம். காரணம் என்னவென்றால், அவன் எல்லா பிள்ளைகளை காட்டிலும் இளையவனாக இருந்தான். ஆனால் தாவீதை இங்கே நாம் கவனிக்கும் பொழுது, தன்னோடு பிறந்த சகோதரர்கள் எல்லாரும் தாவீதை விட மேன்மையாக கருதப்பட்டு ஒரு நல்ல நிலையில் தான் தன்னுடைய தகப்பன் வைத்திருந்தார். ஆனால் கடைசி மகனுக்கு ஆடு மேய்க்கின்ற பணியை கொடுத்திருக்கிறார். இருக்கட்டும், ஆனாலும் தாவீதை இங்கே நாம் கவனிக்கும் பொழுது தகப்பன் கொடுத்த வேலையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை முழு மனதோடு செய்ததுதான் அவனுடைய அர்ப்பணிப்பை நாம் கவனிக்க வேண்டும். பெற்றோர் சொல்லும் வேலையை ஏற்று நடப்பது கீழ்த்தரமான செயல் அல்ல. அதற்கு மாறாக தேவனிடம் கிருபையை பெற்றுக்கொள்ள கிடைக்கும் துடுப்பு சீட்டு, டோக்கன் ஆஃப் அக்செப்டன்ஸ். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய தேவனுடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து பாதுகாப்பு பெட்டகமாக அவர்களை சூழ்ந்து இருக்கிறது. தாவீது தந்தை தனக்கு தந்த வேலையை தரம் தாழ்ந்ததாக எண்ணாமல் முழு மனதாய் ஏற்று ஆடுகளை வழி நடத்தியதை நாம் கவனிக்கும் பொழுது தாவீதினுடைய கீழ்ப்படுகிற குணமும் ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தை நாம் இங்கே கவனிக்க முடிகிறது. தாவீது மேய்ப்பனாக ஆடுகளை மேய்த்து வழி நடத்திய விதம் அழகாக கவனிக்கலாம். ஆம், தாவீதின் மேய்ப்பனின் ஊழியத்தை படிக்கும் பொழுது எனக்கும் மேய்ப்பனாக நான் இருந்த சில காலம் என் மனதில் பூந்தளிர்களாக உதிக்கிறது. ஆம், நான் 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பிறகு 1990களில் 13 வயது இருக்கும். விடுமுறைகளில் என் தகப்பனார் வீட்டில் இருந்த 3 மாடுகளை மேய்க்கும் வேலையை கொடுத்தார். நானும் 3 மாடுகளில் ஒரு மாட்டை மட்டும் கயிறால் கட்டிக்கொண்டு எங்கள் வயலுக்கு அழைத்து சென்றேன். முதல் நாள் இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கலாம் என்று நினைத்தேன். மேய்த்துவிட்டு மாலை வீடு திரும்பினேன். நண்பர்கள் மாடு நன்றாக மேய்த்தாயா என்று நகைச்சுவை செய்தார்கள். நண்பர்கள் செய்த நகைச்சுவையை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த சமயம் அரசு பொது தேர்வு எழுதி அரசு விடுமுறை நாட்கள் என்பதால் நேரத்தை பயனுள்ள விதமாக இருக்க வேண்டி என் தகப்பனார் எனக்கு கொடுத்த வேலை என்ன என்றால், நாங்கள் விதைத்த எள்ளு பயிரை மற்ற மாடுகள் மேயாமல் பாதுகாக்கவும், அதே சமயம் எங்கள் வீட்டு மாட்டை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அதை பத்திரமாக அழைத்து வர வேண்டியதுதான் எனக்கு என் தகப்பனார் கொடுத்த வேலை. எங்களுடைய வீட்டிற்கும் வயலுக்கும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதுனாலே என்னுடைய கையில் ஒரு குடையும் ஒரு பாட்டில் தண்ணீரும் கயிறால் மாட்டை கட்டியிருந்தபடியால் மறுமுனையை என் கைகளால் பிடித்து கொண்டு எங்களுடைய வயலுக்கு அழைத்து செல்வது வழக்கமாக இருந்தது. இப்படியே என்னுடைய விடுமுறை நாட்கள் பாதி சென்று விட்டது. இப்படியாக என்னுடைய விடுமுறை நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் மாடு மேய்த்து கொண்டிருந்த போது மதிய உணவிற்காக வீட்டிற்கு வந்தேன். என்னோடு மாடுகள் மேய்த்த 2 மற்ற சகோதரர்கள், அவர்கள் ஒருவன் 5வதும் இன்னொருவன் 6வது படிக்கிற பிள்ளையாக இருந்தான். மதிய உணவிற்காக நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன். அந்த நேரத்தில் அந்த 2 பேரும் அருகில் இருந்த ஒரு குளத்தில் குளிக்க சென்று விட்டார்கள். அந்த மாடுகளோ எங்களுடைய எள்ளு பயிருக்குள் நுழைந்து பயிர்களை பிடுங்கி போட்டும் மேய்ந்தும் விட்டது. மதிய உணவிற்காக வீட்டிற்கு சென்ற நான் திரும்பி வந்து பார்க்கிற பொழுது மாடுகள் மேய்ந்து அதை பிடுங்கி போட்டதை பார்த்தேன். பிடுங்கி போட்ட மண்டைகளை எடுத்துக்கொண்டு அந்த 2 பேர் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடி பார்க்கும் பொழுது அங்கே குளத்தில் குளித்து கொண்டிருந்தார்கள்.
ஒருவனை மாடுகளை கவனிக்கிறதை விட்டுவிட்டு இங்கே என்ன செய்கிறீர்கள், வெளியே வாங்கடா என்று சொன்னேன். ஒருவன் என்னை பார்த்த மாத்திரத்தில் ஓடிவிட்டான். ஆனால் இன்னொருவனோ என்னிடமாக வந்தான். வந்தவனை என் கையிலிருந்த மண்டைகளோடு அவனுடைய வெறும் உடம்பில் அடி அடியென அடித்து விட்டேன். அடி வாங்கியவன் அழுது கொண்டே அப்பா அம்மாவிடம் சொல்லப்போவதாக சொன்னான். பிறகுதான் தெரிந்தது, முத்தின எள்ளு மண்டை வெறும் உடம்பில் அடித்து விட்டேனே என்று. ஆனாலும் பாதுகாத்து வந்த பயிர் ஒரு அரை மணி நேரத்தில் பயிரை நாசம் செய்ததே என்று நினைக்கும் பொழுது சற்றே எனக்கு வருத்தமாகவும் இருந்தது. வேலைக்கு சென்ற அம்மா வராததால் அம்மா வரும் வரை அவன் சட்டை போடாமல் வெறும் உடம்போடு நின்று கொண்டிருந்தான். அவன் உடம்பில் எள்ளு மண்டையின் அடையாளங்கள் நன்கு தெரிகிறதாக இருந்தது. மட்டுமல்ல, அம்மா வந்தவுடன் அம்மாவும் மகனுமாக என்னுடைய தந்தையிடத்திலே அவன் வெறும் உடம்பை காட்டி, உங்கள் பிள்ளை இப்படி அடித்து விட்டான் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அந்த விடுமுறை நாட்களில் நினைவில் நீங்காத நினைவாக வந்து போவது என்னவென்றால், நேரம் ஆக ஆக நிலத்தில் சூடு தணிந்து சில்லென்று காற்று நம்மை அரவணைத்தபடி சூரியனின் கண்கள் பொலிவை குறைக்க வானம் சூரியனின் பிரிவால் சிவந்து வாடும். பறவைகளோ ஒரு புறம் இருந்து இன்னொரு புறம் சிறகெடுத்து பறந்துவிடும். விவசாயிகள் ஒவ்வொருவராக வயலிலிருந்து வீட்டிற்கு செல்வதற்காக கிளம்பி செல்வார்கள். மேய்ந்து கொண்டிருக்கும் மாடோ, இதுவரை மெதுவாக மேய்ந்து கொண்டிருந்த மாடு கவனத்தோடும் விரும்பியும் அடம்பிடித்து மேய்கிறதாக இருக்கிறது. அது எப்படி இருக்கும் என்றால், தேர்வு எழுத மாணவன் தேர்வு அறைக்குள் செல்வதற்கு முன்பதாக புத்தகத்தை முன்னும் பின்னும் தள்ளி புரட்டி அங்கலாய்க்கிறதைப் போல வேக வேகமாக மேய ஆரம்பிக்கும். நமக்கே மேய்கிற அழகை பார்க்க இன்னும் சில நிமிடம் மேயட்டும், பிறகு போகலாம் என்கின்ற மனநிலைக்கு நம்மை தள்ளிவிடும். இது மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு தருணமாக இருக்கிறது. மேய்ப்பனாக இருந்த தாவீது தன்னுடைய ஆடுகளுக்காக அவன் என்ன செய்தான் என்று கவனிக்கும் பொழுது 1 சாமுவேல் 17:34 என்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிற பொழுது ஒரு முறை சிங்கமும் ஒரு முறை கரடியும் மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் காட்டு விலங்கு என்றும் பாராமல் என் மந்தையில் இருந்த ஆட்டை இழக்க முடியாமல் அந்த விலங்கின் வாய்க்கு தப்புவித்தேன். அந்த விலங்கு என் மீது பாய்ந்த போதோ நான் அந்த விலங்கின் தாடையை பிடித்து அடித்து கொன்றும் போட்டேன். அந்த சிங்கத்தையும் கரடியையும் கொன்றேன். தாவீது செய்த பணியை கடமைக்காக அல்ல, கருத்தாய் அர்ப்பணித்து செய்த காரியம் தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்கிறது. தேவனுக்கு பிரியமான தாவீதின் வாழ்க்கை வரலாற்றிற்கு வந்திருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை நம்மோடும் செய்வார். ஏனென்றால் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்கிற தாவீதை ஆடு மேய்க்கிற இடத்திலிருந்து அவனை ராஜாவாக்கினார். நாம் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதும் பரவாயில்லை. ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொண்டோம் என்றால் தேவன் நம்மை அவருடைய செட்டைகள் கீழ் அடைக்கலமாயிருந்து நம்மை பாதுகாத்து பெரியவனாக்குவார். தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடரின் அடுத்த பகுதியை அடுத்த பதிவில் கவனிக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.